உங்க ஆளுக்கு ரொம்ப க்ளோஸ்.
அடையாளம் இல்லைங்களா? நீங்கள் மாநாட்டில் நான் தான் ரிப்போர்ட் அரேஞ்ச் சொல்லி கொடுத்தேன்.
பேட்டி போட்டேன்.
ஒரு சிறிய எழுப்புதல் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு ஏன் இந்த மணிமண்டப பணியை விரைந்து முடிக்கவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி.
லாஸ்ட் வரைக்கும் போயிருங்க அப்படியே.
அப்படி என்றால் எடப்பாடியார் அறிவித்து விட்டார் என்பதற்காக கிடப்பில் கிடக்கிறதா, இல்லை இவர்கள் அருந்ததியர்கள் தானே என்பதற்காக இது கிடப்பில் போட்டப்பட்டதா என்ற கேள்வியை ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் கேட்பது போல் இந்த பதாகையை வடிவமைத்திருக்கின்ற இளைஞரணிக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கடந்த கலைஞர் ஆட்சியில் 2009 நெற்கட்டான் செவல்பாளையத்தை ஆண்ட பூலித்தேவருடைய படைத்தளபதி மரியாதைக்குரிய ஒண்டி வீரருக்கு ஒரு தக்கதோர் நினைவு சின்னம் அறிவிக்கப்படும் என்று அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பொறுப்பேற்கிறார். அதை கிடப்பில் போடவில்லை.
தெரியும் தெரியும். அழகராஜா அவர். அப்புறம் இங்கே இவர் தானே வடிவமைச்சார்.
ஆண்ட வேலுநாச்சியாருடைய இப்படி அனைத்து அமைப்புகளுமே சேர்ந்து வரலாற்றை மறைக்கக்கூடாது, நேர்மையான வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஏதோ திமுக எதிரான பதிவு என்று நினைத்துவிடக் கூடாது. வரலாறு நெடுக அருந்ததியர் சமுதாயத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்தது அதிமுக அரசு என்பதை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த செய்திகளை நான் பதிவிடுகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டுடைய உயர்ந்த பதவி சபாநாயகர் பதவியை வழங்கியதும் அதிமுக. இதையெல்லாம் நன்றி உணர்வோடு பார்க்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, விரைந்து இந்த மணிமண்டப பணிகள் முடிவடைய வேண்டும் என்பதை ஸ்டாலின் அரசுக்கு ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம்.
அவர் வருங்க. தலைவர் ஊர் எந்த ஊர்னு?